ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, ஒரு சிலருக்கு Periods தள்ளி போயிருக்கும், ஆனாலும் ப்ரெக்னென்சி டெஸ்ட் வந்து நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி வரும். இந்த மாதிரி டவுட்லாம் இருக்கும். ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு வந்து இப்போது பீரியட் தள்ளி போயிருக்கு, ஆனால் நெகட்டிவ் டெஸ்ட் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் வாய்ப்புகள் இருக்குது. ப்ரெக்னென்சி டெஸ்ட் வந்து மோஸ்ட்லி ரிலையபிளாக தான் இருக்கும். ஆனால் அதுலேயுமே வந்து ஃபால்ஸ் நெகட்டிவ் வரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஃபால்ஸ் நெகட்டிவ் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பீங்க, ஆனாலும் வந்து நெகட்டிவ்னு காமிச்சிருக்கும். ஸோ எதனால் ப்ரெக்னென்சி டெஸ்ட் நெகட்டிவ் வரலாம் அப்படின்றதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, ஆனால் ரொம்ப ஏர்லியாக டெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு நெகட்டிவ் காமிக்கும். ரெண்டாவது வந்து உங்களோட பீரியட் வந்து டிலே ஆகி வரப்போகுது. இந்த ரெண்டு காரணங்கள் இருக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி டெஸ்ட் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சி கிட்டில் நமக்கு ஹெச்சிஜி அப்படின்ற ப்ரெக்னென்சி ஹார்மோனை டிடெக்ட் பண்ணி கொடுக்கும். இதுதான் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஹார்மோன். இது எப்போது ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னா, இம்ப்ளான்டேஷன் நடந்ததுக்கப்புறம் இந்த ஹெச்சிஜி உற்பத்தியாக ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் நம்ம கிட்டில் டிடெக்ட் பண்ணி கொடுக்குறது. இந்த ஹெச்சிஜியோட அளவு தேவையான அளவு இருக்கும்போது தான் கிட்டில் டிடெக்ட் பண்ணி கொடுக்கும். அதை வச்சு தான் நம்ம பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். ஸோ இந்த ப்ரெக்னென்சி டெஸ்ட் எவ்வளோ அக்யூரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி 99% அக்யூரேட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து கிட்டோட சென்சிட்டிவிட்டி பொறுத்தும் மாறும். ஒரு கிட் வந்து எந்த அளவுக்கு ஹெச்சிஜி டிடெக்ட் பண்ணும் அப்படின்றத பொறுத்தும் நமக்கு வந்து ரிசல்ட் மாறும். ஸோ யூரின் ப்ரெக்னென்சி டெஸ்ட்டை விட நமக்கு பிளட் ப்ரெக்னென்சி டெஸ்ட் வந்து இன்னுமே அக்யூரேட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளட் டெஸ்ட்டில் நமக்கு வந்து பீட்டா ஹெச்சிஜி டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது அது வந்து 5 ml வரைக்கும், 5 மில்லி யூனிட்ஸ் வரைக்கும் டிடெக்ட் பண்ணி கொடுக்கும். இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு நீங்கள் கிட்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது 20 ml, 20 milli international units per millilitre, அதாவது 20 யூனிட்ஸ்லேருந்து 25 யூனிட்ஸ் வரைக்கும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் அப்படின்னு சொல்லி அர்த்தம். நிறைய காமனான ப்ரெக்னென்சி கிட்லாம் வந்து இந்த லெவலில் இருந்தாலே உங்களுக்கு டிடெக்ட் பண்ணி காமிச்சிரும். அப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு ப்ரெக்னென்சி பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி காமிச்சிரும். ஸோ எதனால் ஃபால்ஸ் நெகட்டிவ் வருது? ஃபால்ஸ் நெகட்டிவ் அப்படின்றது நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, ஆனாலும் நெகட்டிவ் காமிக்குது. இது எதனால் வரலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து ரொம்ப ஏர்லியாக டெஸ்ட் எடுத்திருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். சப்போஸ் உங்களுக்கு ஓவுலேஷன் வந்து லேட்டாக நடந்து இம்ப்ளான்டேஷன் லேட்டாக நடந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு பீரியட் டேட் கால்குலேட் பண்ண டேட்டை விட அது லேட்டாக வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா லேட்டாக ஓவுலேஷன் இம்ப்ளான்டேஷன் நடந்திருக்கும் போது ஹெச்சிஜியோட அளவு வந்து உங்கள் பிளட்டில் இன்னும் தேவையான அளவுக்கு அதிகமாகி இருக்காது. ஸோ அதனால் உங்களுக்கு நெகட்டிவ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப அக்யூரேட்டான ப்ரெக்னென்சி ரிசல்ட்ஸ் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் பீரியட் வந்து டிலே ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அப்படி டவுட் இருக்கிறப்ப நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணப்போ அவங்க பிளட் டெஸ்ட் கூட ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது நமக்கு அக்யூரேட்டான ரிசல்ட் கிடச்சிரும். அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து டெஸ்ட்டு ரொம்ப லேட்டாக எடுக்கும்போது, அதாவது லேட்டாக அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகி சில வாரங்களுக்கு அப்புறம் இல்லைனா சில மாதங்களுக்கு அப்புறம் ஒரு மாதம் கழித்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் உங்கள் உடம்புல ஹெச்சிஜியோட அளவு வந்து பிளட்டில் ஹெச்சிஜியோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கப்பையும் நெகட்டிவ் காமிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பேர் வந்து ஹூக் எஃபெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கிட்டில் நீங்கள் டெஸ்ட் பண்ணும்போது 10 மினிட்ஸில் ரிசல்ட் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் 5 மினிட்ஸ் தான் பார்க்குறீங்க. அந்த 5 மினிட்ஸில் உங்களுக்கு நெகட்டிவ் வருது. அந்த மாதிரி வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ கிட்டில் வந்து இப்போ 10 மினிட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணி பார்க்கணும் என்ன ரிசல்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த ரீசன் என்னவாக இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கிட் வந்து எக்ஸ்பயர் ஆனதுக்கோ இல்லை ஃபால்ட்டியான கிட்டாக இருக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் உங்களோட ப்ரெக்னன்சி கிட் வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு அப்படின்னா அதுவுமே வந்து நெகட்டிவ் ரிசல்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போது நீங்கள் டெஸ்ட் எடுக்கிறப்போ அக்யூரேட்டான ரிசல்ட் வந்து காமிக்கும். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் தூங்கி எழுந்ததும் ஃபஸ்ட்டு யூரின் இருக்கு இல்லையா, அந்த யூரினில் தான் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஏன் அப்படின்னா நீங்கள் நிறைய தண்ணி குடித்து ஹைட்ரேட்டடாக இருக்கும்போது ஹெச்சிஜியோட லெவல் வந்து டைல்யூட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவுமே வந்து ஃபால்ஸ் நெகட்டிவ் ரிசல்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு யூரின் வச்சு டெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு அக்யூரேட்டான ரிசல்ட் கிடைக்கும். இன்னொரு காரணம் என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மல்டிபிள் ப்ரெக்னன்சியாக இருக்கும்போது, அதாவது இங்கே வந்து ட்வின்ஸ் இல்லை ட்ரிப்ளெட்ஸ் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா அந்த டைமில் ஹெச்சிஜியோட அளவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஹூக் எஃபெக்ட்னால நெகட்டிவ் காமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து இன்னொன்று என்னென்னா, மோலார் ப்ரெக்னன்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு டிஸார்டர் மாதிரி, ஜிடிடி அப்படின்ற ஒரு டிசீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட யூட்ரஸில் ஒரு டியூமர் கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகும். இதை வந்து பிளாசண்டாவை வளர விடாமல் தடுக்கும். ஸோ இதனால் வந்து ஹெச்சிஜியோட அளவு ரொம்ப அதிகமாகும். இதுவுமே வந்து உங்களுக்கு நெகட்டிவ் ரிசல்ட் காமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எக்டோபிக் ப்ரெக்னன்சியாக இருக்கலாம். எக்டோபிக் ப்ரெக்னன்சியும் நெகட்டிவ் ரிசல்ட் காமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எக்டோபிக் ப்ரெக்னன்சினா என்ன அப்படின்னா, உங்களோட எம்ப்ரியோ வந்து உருவான கரு வந்து கர்ப்பப்பையை தவிர வேறு ஏதாவது இடத்துல வளருது அப்படின்னா, அதாவது டியூப்பில் வளருது அப்படின்னு வச்சுட்டிங்கன்னா, ஃபலோப்பியன் டியூப்பில் வளருது அப்படின்னா அதை வந்து எக்டோபிக் ப்ரெக்னன்சின்னு சொல்லுவாங்க. கர்ப்பப்பையில் தான் கரு பதிஞ்சு வளரத்துக்கான தன்மை இருக்குது. ஃபலோப்பியன் டியூப்பில் அதனால் வளர முடியாது. ஸோ இது வந்து எக்டோபிக் ப்ரெக்னன்சி. ஸோ இந்த டைம்லேயும் உங்களுக்கு நெகட்டிவ் டெஸ்ட் காமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளோட உடம்புல ஹெச்சிஜி ப்ரொடியூஸ் ஆகிறத பாதிக்கும். அதுவுமே டெஸ்ட்டு ரிசல்ட்டில் வந்து நெகட்டிவ் காமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி நெகட்டிவ் டெஸ்ட் வருது, அதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு 2-3 டேஸ் இல்லைன்னா 1 வீக் வரைக்கும் கூட வெயிட் பண்ணி பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்த்துட்டு இன்னொரு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அப்பயும் உங்களுக்கு நெகட்டிவ் வருது அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட செக்கப் போகிறது பெட்டர். ஸோ என்னென்ன காரணங்கள்னால பீரியட் வந்து தள்ளி போகலாம், ப்ரெக்னன்சி இல்லாமல் என்னென்ன காரணங்கள்னால தள்ளி போகலாம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இர்ரெகுலர் சைக்கிளாக இருந்தது அப்படின்னா Periods வந்து தள்ளி தள்ளி வரலாம்.
அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது, ஸ்லீப் ரொட்டீன் மாறும்போது, ரொம்ப அதிகமாக எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படின்றப்போ, இல்லை உங்களோட வெயிட்டில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது அப்படின்ற சமயத்தில், இல்லை ஹார்மோனல் சேஞ்சஸ்னால் ஏதாவது உங்களுக்கு உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அந்த மாதிரி டைமில் இதெல்லாம் வந்து ஒரு ரீசனாக சொல்கிறாங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பிசிஓஎஸ். பிசிஓஎஸ் இருக்கவங்களுக்கு பீரியட் வந்து இர்ரெகுலராக இருக்கும். ஸோ அவங்களுக்கும் வந்து பீரியட் தள்ளி போய் Pregnancy Test Negative வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு பிசிஓஎஸ் இந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னா, எதுவுமே இல்லை ஆனாலும் பீரியட் தள்ளி போய், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு பீரியட் தள்ளி போயிருக்கு, இத்தனை நாள் வந்து உங்களுக்கு ரெகுலர் சைக்கிள், ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு பீரியட் தள்ளி போய் நெகட்டிவ் டெஸ்ட் வருது அப்படின்ற சமயத்தில் நீங்கள் ஒரு 2-3 டேஸ் இல்லைனா 1 வீக் வெயிட் பண்ணி பார்த்துட்டு ப்ரெக்னன்சி டெஸ்ட் இன்னொரு வாட்டி ரிப்பீட் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கு நெகட்டிவ் வருது அப்படின்ற சமயத்தில் நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.